ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். பங்குனி மாதம் ரிஷபராசினியர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் 11இல் உச்சம் பெற்று இருப்பதும், 2 கூடிய புதன் நீசபங்க ராஜயோகத்தில் இருப்பதும், 11இல் ராகு இருப்பதும் வெகு முன்னேற்றமான காலம். அதாவது அனைத்து துறையினருக்குமே நல்ல முன்னேற்றமான காலமாக இருக்கும். அதாவது IT field, software line இந்த துறையை சார்ந்தவர்களுக்கு எல்லாமே நல்ல முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பான அமைப்புகள் இருக்கும். அதே இது சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். 2இல் செவ்வாய் இருப்பது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பான அமைப்புகள் இருக்கும். நாளுக்குடைய சூரியன் 11இல் இருப்பதும் வெகு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். இடம்பொருள் வாங்குறது, வீடு கட்டுவது இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். அதேமாதிரி லக்னத்தில் குரு இருப்பது, 7ஆம் இடத்தை பார்ப்பது கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யங்கள் ஏற்படும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு ஆண் பெண் இருவருக்குமே அதுக்குண்டான வாய்ப்புகள் வீடு தேடி வரும். ஏற்கனவே கல்யாணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை ஏற்படுத்தும். அதே IT field, software line பூராமே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். சுயதொழில் புரியவர்களுக்கு அனைத்துக்குமே நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். 10ஆம் இடத்தில் சனி இருப்பது, அதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட உருக்காலை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்ட துறையில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது ஆடை ஆபரணங்கள், தங்கம், நகை போன்ற துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள், எதிர்கால சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதேமாதிரி 8க்குடைய சனி வந்து உங்களுக்கு குரு வந்து லக்னத்தில் இருப்பது எதிர்பாராத திடீர் தனலாபத்தை ஏற்படுத்தும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும் நல்ல யோகத்தை உண்டாக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் வெளியூர் சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். இந்த 50 வயது 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ரிஷபராசினியர்களுக்கு. ஏன்னா இது வந்து 11இல் கூட்டுக்கரகங்கள் நிறையா சேர்க்கை பெற்று இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. அதேமாதிரி வீடு, மனை, இடம், பொருள், புதிய தொழில் தொடங்குபவர்கள் நல்ல மாற்றங்களும் அதில் அதுக்குண்டான முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். புதியதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையக்கூடியதையும், வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் கொடுக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களையும் கொடுக்கும். மெயினாக திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் வீடு தேடி வரும். இந்த மாதம் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடும் சர்வேஸ்வரர் வழிபாடு செய்வதையும் மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.